பல்லவர் கால கலை. பல்லவ அரசர்கள் கவின் கலைகளையும் ஆதரித்தனர். என்ன இந்த கவின் கலைகள் அப்படின்னா, கவின் கலைகள் அப்படின்னா கட்புலக் கலைகள், அரங்காடல் கலைகள், நிகழ்கலைகள், எழுத்துக்கலைகள். கற்புலக்கலைகள் அப்படின்னா எதுனா ஓவியம், சிற்பம், ஒளிப்படம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கற்புலக்கலைகள். அதிலே சொல்றாங்க பாருங்க, கற்புலக்கலைகள், ஓவியம், சிற்பம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்களை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுவாங்க. இப்போ ஓவியம் வரையுதுன்னா ஒரு கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியம் மாதிரி செதுக்கிறது இல்லை வரைகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் செதுக்குவாங்க. அதான் கற்புல கலைகள் அப்படின்னு சொல்றது. அடுத்தது அரங்காடல் கலைகள் அப்படின்னு என்ன? நிகழ்கலைகள். அரங்கம்னா என்ன? ஸ்டேஜ். ஸ்டேஜ் போட்டு நம்ம என்னென்ன கலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றுவோம்? இசை, நடனம், நாடகம், சொற்பொழிவு, தற்காப்பு கலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் போட்டு அரங்கேற்றுவாங்க இல்லைங்களா? அதுதான் அரங்காடல் கலைகள். அடுத்தது எழுத்துக்கலைகள் அப்படின்னு என்ன? கதை, கவிதை, கட்டுரை, நாடகவியல் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கலைகள். இதெல்லாத்தையும் சேர்த்து தான் கவின் கலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பல்லவ அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவின் கலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்காங்க. எல்லா கலைகளையும் ஆதரிச்சிருக்காங்க பல்லவ அரசர்கள். அப்புறம் குடுமியான் மலை, திருமயம் ஆகிய இடங்களில் உள்ள கோவில்களில் காணப்படும் இசை குறித்த கல்வெட்டுகள் இசையில் பல்லவர் கொண்டிருந்த ஆர்வத்தை வெளிப்படுத்துது. அப்போ பல்லவர்கள் இசை மேல கொண்டிருந்த ஆர்வத்தை எது எது வெளிப்படுத்துது அப்படின்னா குடுமியான் மலை, திருமயம் ஆகிய இடங்களில் உள்ள கோவில்களில் காணப்படுற இசை குறித்த கல்வெட்டுகள் இசையில் பல்லவர் கொண்டிருந்த ஆர்வத்தை வந்து இதுல வெளிப்படுத்துது. அப்புறம் புகழ்பெற்ற இசை கலைஞரான ருத்ராச்சாரியார் முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்தவர். புகழ்பெற்ற இசை கலைஞரான ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். ருத்ராச்சாரியார் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு புகழ்பெற்ற இசைக்கலைஞர். இதான் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த காலப்பகுதியை சார்ந்த பல சிற்பங்கள் நடனமாடும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதாவது ஒரு சிற்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நின்றுகிட்டு இருக்கிற மாதிரியோ, சாமி கும்பிட்டுட்டு இருக்க மாதிரியோ, யோகா பண்ணிட்டு இருக்க மாதிரியோ இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அப்புறம் இந்த காலப்பகுதியை பல்லவர்கள் காலப்பகுதியை சார்ந்த பல சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடனமாடுற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் கால கலைகள்.